நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் அறுபத்தி ஐந்து தசகங்கள் முடித்து அறுபத்தி ஆறாவது தசகம் கோபியர்களை மகிழ்வித்தல், அதாவது ராசக்கிரீட்டையின் இரண்டாவது பாகம்னு சொல்லலாம். அது என்ன விளையாடுறார் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்க. சந்திரகர சந் சந்தலசத்து சுந்தர யமுனா தடாந்த வீதீஷா. யமுனையனுடைய கரையிலே மிக அழகாக கோபி ஜன உத்தரீயைர் ஆபாதித சம்ஸ்தரே நீஷு ன்யஷீதஸ்துவம். கோபிகளுடைய உத்தரியத்தை எடுத்து விளையாடின்னு இருக்காராம். அந்த விரிப்பு இருக்கு இல்லையா, கோபிகளுடைய உத்தரியத்தை விரிச்சு அந்த விரிப்புல உட்காந்துட்டாராம். யாரு? கிருஷ்ணன். இப்போ மேலே சந்திரன் மிக அழகாக ஒளி தரக்கூடியதாக இருக்கிறது. அதிலே தாங்கள் அந்த உத்தரியத்தை விரித்து உட்கார்ந்து விட்டீர்கள் அல்லவா. இது ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் தான் சுவாமி. அந்த உத்தரியத்தை எடுத்து பகவான் உட்கார்ந்து விட்டான் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ், அவ்வளவுதான். ஒரு ஸ்லோகத்துல வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதுல என்ன அர்த்தம் இருக்கு? அவன் இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தான்? வெளியில புல்லாங்குழல் ஊதின்னு இருந்தான், மாடு மேய்ச்சின்னு இருந்தான், கொக்கு மாதிரி அசுரர்களை அரக்கர்களை அழித்து கொண்டிருந்தான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இவா இவ்வளோ நாள் செய்த சவ தவத்தினுடைய பலனாக அவனுடைய அருகிலே, இவர்களுடைய அருகிலே அவன் வர எத்தனித்திருக்கிறான்ங்கிறத காட்டுறதுதான் இது. அவன் அது மட்டுமல்ல, உன்னுடைய உத்தரயத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? அவ்வளவு க்ளோஸா நெருங்கி வரான். இவ்வளோ நாளா பக்தி பண்ணி, இவ்வளோ நாளா பிரபத்தி பண்ணி, இவ்வளோ நாள் தாஸ்யம் சக்கியம் வந்தனம் ஆத்ம நிவேதனம் ஸ்மரணம் இவ்வளவும் பண்ணினியே, கீர்த்தனம் பாதசேவனம் இவ்வளவும் பண்ணினியே, அதற்காக நானும் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறேன், இதை நீ புரிந்து கொள் அப்படின்னு சொல்றான். இதுதான் அதவா மத் அபிஸ்நேகாத்து அபிஸ்நேகாத்து பவத்யோ யந்திரித ஆசாக ஆஷாயாக ஆகதா ஹை உபபன்னம் வ பிரியந்தே மை ஜந்தவஹா. அதாவது இவர்கள் எப்பயுமே மிகுந்த ஆசையா கோபியர்களுக்கு இருக்கக்கூடியது, பக்தர்களுக்கு இருக்கக்கூடியது. எப்போ பார்த்தாலும் பாருங்க, பகவான் இன்னொரு ஒரு மணி நேரத்தில் நம்மளுக்கு தரிசனம் கிடைச்சிடாதா? பெருமாள் கிட்ட இன்னொரு பத்து நிமிஷம் நின்று சேவிச்சுட்டே இருக்க மாட்டோமா? திருப்பதி போனால் நினைக்கிறது தானே எல்லாருக்கும் இருக்கக்கூடியது, எல்லா சமயத்திலையும் இருக்கக்கூடியது இல்லையா? எப்பயும் நம்ம பார்த்துட்டே இருக்க மாட்டோமா பெருமாள்? அவன் கூடவே இருக்க மாட்டோமா? ஒரு பத்து நிமிஷம் தானே, பத்து செகண்ட் தானே கிடைச்சது, இருபது நிமிஷம் கிடைக்காதா?
பத்து மணி நேரம் ஆரச்சே ஆறதே இந்த கியூல நின்றுருக்கமே, சீக்கிரம் இந்த கியூ நகர்ந்துராதான். இப்படிப்பட்ட அபிலாஷைகள் எல்லாமே சாதாரண மனிதர்களாக நமக்கு ஒரு சின்ன அர்ச்சாவதாரத்தில் ஏற்படக்கூடிய இருக்கே, அந்த பெருமாளையே நேரம் வந்து நின்றுருக்கான். வேற என்ன சுவாமி சிந்தனை வேணும்? அந்த சிந்தனையோடு அந்த பெருமாளை நேர பார்த்துட்டு இருக்கார் சுவாமி பட்டத்திரி. கிருஷ்ணனை வெறும் அந்த பிம்பமா பார்க்கல, விக்கிரகமா பார்க்கல, கிருஷ்ணனுடைய விளையாட்டுகளை தன்னுடைய ஞானக்கண்ணினால பார்த்துட்டு இருக்கார். கிருஷ்ணன் தன்னுடைய அருகிலே நின்று கொண்டிருக்கிறான் என்று கோபஸ்திரீகள் எண்ணுவதை இவர் தன்னுடைய மனக்கண்ணினால் பார்க்கிறார். அப்படியே பார்த்து லயிச்சு போறாரே அந்த பட்டத்திரி. அந்த மாதிரி ஆகதாகை உபபன்னவ பிரியந்தே மை ஜந்தவா, அதாவது மிகுந்த ஆசையோட உங்ககிட்ட ஈடுபாடு அதிகமா இருக்கு கிருஷ்ணா. ஆனா நீ என்கிட்ட மட்டுமா வச்சிருக்க, இங்க இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளுக்கும் அத்துணை ஜீவராசிகளிடமும் ஒரு மரத்தினிடமும் புழு பூச்சி அத்தனை இடத்திலும் உன்னுடைய உன்னுடைய ஈடுபாடு இருக்கே, அத்தனையும் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றது, அத்தனையும் நீயும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாயே அப்படிங்கிறது என்ன அர்த்தம் இருக்குன்னா ரெசிப்ரோகேஷன். நீ அவசரப்படாத, நீ நினைப்பதை கர்மாவை சொல்றான் இல்லையா பகவான் கீதையில, உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார, நீ செய்யறதை செஞ்சுட்டே இரு, எப்ப எது உனக்கு வந்து சேரணுமோ அது நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் அதுல வந்து சிந்தனை வந்து மாறக்கூடாது. முதல்லயே நான் சொல்லிருக்கேன் ரெண்டு மூணு தரம், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும், உனக்கு விரதம் இருந்தா நிச்சயமா தெரியும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா நாற்பத்தி ஏழாவது நாள் வரைக்கும் ஆஹா நாற்பத்தி ஏழு நாள் விரதம் இருந்துட்டேன் சுவாமி, ஒரு சின்ன விண்டு கூட தெரியல, என்ன பண்றது, ஜஸ்ட் ஒரு ஃபிளாஷ் காட்டலாமே சுவாமி, முடியாது. நாற்பத்தி எட்டாம் நாள் பூர்த்தி அப்படின்னா கிணத்தை தாண்டணும் அப்படின்னா நான் ninety nine point two percent தாண்டிட்டேன், இன்னொரு பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருக்குன்னா எங்கே விழுவோம்? மேலேயே விழுவோம், கிணத்துக்குள்ளே தான் விழுவோம். அதனால் அந்த பூர்த்தியை பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். பக்தி என்பதில் பெண்டிங்கே வைக்கக்கூடாது. அவனிடம் இருக்கக்கூடிய பக்தி டிவியேஷனே இருக்கக்கூடாது. நிச்சயமாக அவன் செய்வான் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நிச்சயம் அவன் செய்வான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா நாம எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கோமோ, எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கோமோ, நம்ம பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டே இருக்கே. அதெல்லாம் முன்னாடி நகர் விட மாட்டேங்கிறதே இல்லையா? நமக்கு தெரியாம பின்னாடி பிடிச்சுன்னு இருக்கு. நம்ம எண்ணம் அவங்ககிட்ட போகணும்னு இருக்கு, ஆனா பின்னாடி பிடிச்சி இழுத்துன்னு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தானா கிருஷ்ணா கோபஸ்திரீகளும் இருக்கா. ஆனா அவளையெல்லாம் நீ என்ன பண்றக்க, கொஞ்சம் கிட்டக்க நெருங்கி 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 வந்து அவளுடைய உத்தரியத்தை எடுத்துக்கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறாய் கிருஷ்ணா.
நீ அடுத்தது என்ன பண்ண போற? அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அவளுடைய உத்தரயத்தில் நீ அமர்ந்த உடனே அவளை அவர்கள் அனைவரையும் நீ ஆலிங்கனம் செய்து கொள்வாய் அப்படின்னு எதிர்பார்க்கிறா கிருஷ்ணா. அதாவது ஆலிங்கனம் என்றால் என்ன? ஒரு பக்தன் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் அது. அதைத்தான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். சுமதுர நர்மலா நர்மாலபனைஹி கரசங்கிரஹணைஹி சுசும்ப நோல்லாசைஹி காட்டாலிங்கித காட்டாலிங்கன சங்கைஹி த்வ மங்கனா லோக மாகுலீஷக்ருஷே. அதாவது அவன் சொல்றது எப்படி இருக்கான், கேட்கறதெல்லாம் காதுக்கு இனியதா இருக்கான். பரிகாசம் பண்ணா கூட ரொம்ப இனிமையா இருக்கும். நமக்கு வேண்டியவா எது சொன்னாலும் நமக்கு அழகா இருக்கும் காதுக்கு. அவ நம்மளை வச்சுண்டு போனா கூட சரிதான், அதெல்லாம் அவளுக்கு தோணவே தோணாது. ஆஹா, என்னமா சொல்லிட்டு போறான் பத்தியா, என்னை பத்தி ஒசத்தியா சொல்லிட்டு போறான் பத்தியா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். இதுவே ஒசத்தியா ஒருத்தன் சொல்லிட்டு போவான், ஆனா நமக்கு அவனை பிடிக்காது. அப்படி என்ன சொல்லுவோம் அவனை பார்த்து? என்னமோ சொல்லிட்டு போறான் சொல்லுமா இல்லையா? அந்த மாதிரி காதிற்கு இனிமையானதை நீ பரிகாசம் பண்ற கிருஷ்ணா, ஆனா அவளுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப சிரேஷ்டமா இருக்கு. ஏன் தெரியுமா கிருஷ்ணா? என்ன மாதிரியே அவளும் எப்ப பார்த்தாலும் உன்னையே நினைச்சிட்டு இருக்கா. நீ என்னதான் கை கொட்டி சிரித்தாலும் சரி, நீ என்னதான் ஹாஸ்யம் பண்ணாலும் சரி, பரிகாசம் பண்ணாலும் சரி, அவளுக்கு எதுவுமே காதுல விழப்போறதில்லை கிருஷ்ணா. ஏன் தெரியுமா? நீ அவர்களுடைய கைகளை பிடித்து கொள்ளப் போகிறாய். என்ன, அவனுடைய அனைத்து கோபியர்களுடைய கைகளையும் ஒவ்வொருத்தருக்கும் கிருஷ்ணன் தன் அருகிலேயே இருப்பதாக உணர்கிறார்கள். கர சங்கிரகணைகி, அவனுடைய கைகளை பிடித்துக் கொள்கிறாய், நீ கட்டி அணைத்துக் கொள்கிறாய். தாங்கள் பெண்டிர்களை பரவசப்படுத்தினீர்கள் அல்லவா? அப்பா என்ன கிருஷ்ணா, நீ எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, இந்த ஒரு ரெண்டு செகண்டு திருவடி சம்பந்தம், இந்த ரெண்டு செகண்டு பகவானுடைய கருணை தோய்ந்த அந்த முகம் என்னுடைய கண்ணில் படாதான்னு ஏங்கின்னு இருக்காளே, அப்படிப்பட்டவர்கள் நீ என்ன பண்ணின, அவர்களை பரவசப்படுத்தினாய் அல்லவா, கட்டி தழுவி பரவசப்படுத்தினாயே கிருஷ்ணா, என்ன அவர்களுடைய உன்னுடைய லீலை அப்படின்னு பகவான சொல்றார். இதை ரொம்ப அழகா வர்ணிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். பாகவதம் சொல்றதோ இல்லையோ, நம்முடைய நாம அப்பப்போ இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தோம், ஸ்காந்த புராணத்தினுடைய விரிவாக்கத்துல எக்ஸ்பிளனேஷன்ஸ்ல அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது மாதவாச்சார். இதே மாதிரி லீலா சுகர் கிருஷ்ண கர்ணாமிருதத்துல அவர் சொல்றார், அதீரம் ஆலோகித மார்த்த ஜல்பிதம் கதம் ச கம்பீர விலாசம் அந்தரம் அமந்தம் ஆலிங்கித ஆகுலோம் ஆகுலோன்மத ஸ்மிதம் ச தேநாத வதந்தி கோபிகாஹ.
அதாவது அவர்களுக்கு அதீரம் ஆலோகித மார்த்த ஜல்பிதம், எப்பயும் கதம் ச கம்பீர விலாச மந்திரம், உன்னை பார்க்கறச்சே எல்லாம் ஒரு காம்பீரியம் தான் கிருஷ்ணா தெரியுது. இப்போ நம்ம பல இடத்துல ராமனுடைய வில்லை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த போட்டோ பார்க்கிறோம். என்ன காம்பீரியம், எவ்வளோ இடத்துல அந்த போட்டோ வருது. ஒரு இடத்துலயாவது அவனுடைய காம்பீரியம் குறைஞ்சதாக தெரிகிறதா? அந்த அளவுக்கு கம்பீரத்தை உடையவன் கிருஷ்ணன். அந்த மாதிரி அப்படிப்பட்ட நீ அவர்களை அமந்தம் ஆளும் ஆலிங்கிதம் ஆகுலம் வந்தான். அவர்களை கட்டி அணைச்சுட்டினா அவளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுதானே அவளுக்கு தேவை. உன்னுடைய மோட்சம், நீ கொடுக்கக்கூடிய மோட்சம், அந்த மோட்சத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள். மோட்சம்னா என்ன சுவாமி? பகவானுடன் இரண்டரை கலப்பது தானே மோட்சம். அதைத்தானே இந்த கோபியர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆலிங்கனம் என்றால் என்ன? இரண்டரை கலப்பது. இந்த ஜீவன் அந்த பரமனோடு, இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு ஒன்றில்லாமல் இரண்டு அற கலந்து விடுவது. அந்த இடத்திலே அவன் மட்டும்தானே வியாபித்திருக்கான். மோட்சம் என்னும் இடத்திலே வியாபித்து இருக்கக்கூடியவன் யார்? அவன் மட்டும்தான். அப்போ மற்ற இடத்துல இல்லையா? மற்ற இட எல்லா இடத்துலையும் இருக்கான், எல்லா இடத்துலையும் நாமளும் கூட இருக்கோம். ஆனா அங்க போயிட்டோம்னா நாம இருக்க மாட்டோம், அவனுள்ளே கலந்து விடுவோம். அதைத்தானே தாங்கள் பெண்களுக்கு செய்து பரவசப்படுத்தினீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். வாசோ ஹரண தினே யத் வாசோ ஹரணம் பிரதிஸ்ருதாம் தாசாம் தத் அபிவிபோ ரச விவச ஸ்வாந்தானாம் காந்த சுப்ருவ வாததாக. ஏ பிரபுவே, நீ என்ன பண்ணிருக்க? ஒரு தரம் இடுப்பில் இருந்த வஸ்திரத்தை அவிழ்த்து விட்டு இருக்கிறாய். சிங்கார ரசம் அப்படின்னு சொல்லு. முன்பொரு சமயம் நீ யமுனை ஆற்றிலே இருந்தபோது ஆடைகளை கவர்ந்த போது நீ ஒரு சபதம் பண்ணினே. என்ன அப்பொழுது ஒரு சபதம் பண்ணினாய்? என்ன தெரியுமா சபதம் பண்ணினே? நீ முன்னாடி இந்த தேவர்கள் இவர்களெல்லாம் உன்னை நினைத்து கொண்டிருந்த போது அப்பொழுது அவர்கள், நாம கூட பார்க்கலாம், ஒரே ஒரு சந்தர்ப்பத்துல கோபர்கள் கோபிகைகள் எல்லாம் ஒரு இடத்திலே ஒரு நதி தீரத்திலே விளையாடி கொண்டிருப்பார்கள், ஸ்நானம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது சுகரும் அவருடைய பிதாவும் வருவார். ஆனா பிதா முன்னாடி போன போது எல்லாரும் தண்ணீரில் இறங்கி விடுவார்கள். சுகர் வந்தபோது அவர்கள் இறங்குவதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அந்த டீவியேஷனை, அந்த விகல்பத்தை உணர்வதே இல்லை. ஆனால் இதற்கு முன்னாடி இவர்கள் தேவ மற்றவர்களாக இருந்தபோது தன்னிடம் இருக்கும் விஷயத்தை விட்டுவிடக்கூடாது என்று பிடித்து கொண்டவர்கள் அவர்கள். அது என்னது விஷயம் சுவாமி, விட்டுவிடக்கூடாதுன்னு பிடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம எதை பிடிச்சுட்டு இருப்போம் சொல்லுங்க பார்ப்போம். எதை நம்ம பிடிச்சுட்டு இருப்போம்? எது நமக்கு தேவையோ அதை விடமாட்டோம். நாம நினைச்சுட்டு இருப்போம் இது நமக்கு தேவைன்னு அதை பிடிவாதமா பிடிச்சுட்டு இருப்போம். அதற்கு பேரு பிடிவாதம் இல்லையா? நம்ம நினைச்சுட்டு இருப்போம் இதுதான் நமக்கு தேவை. ஒரு சமயத்திலே நீரில் இறங்கும் போது யாராவது ஆடையை பிடித்து இழுத்தால் நாம் நினைச்சிட்டு இருப்போம் ஆடை நம்மை காப்பாற்றும், அதனால் ஆடையை விடக்கூடாது என்று அதை பிடித்து கொண்டிருப்போம். இப்படி ஒவ்வொரு சமயத்தில் ஒன்றொன்றை பிடித்து கொண்டிருப்போம். நம்ம படிப்புல பார்க்கச்சு புஸ்தகங்கள், இதை நம்ம அடுத்த வாரம் கொடுத்துட்டா திரும்பி வராமல் போயிடுத்துன்னா அது ஒன்னே ஒன்று தான் நம்ம கிட்ட இருக்கு. இதை அவன் எடுத்துன்னு போயிட்டான்னா திரும்பி வருமா வராதோ, அதனால் அதை இறுக்கி பிடிச்சிக்கிறது, அவன் எடுத்துக்க விடாம இல்லையா? சின்ன குழந்தைகள்ல இது நடக்கும். ஸ்லேட்டு, பல்பம், இதெல்லாம், பேனா, இதெல்லாம் கொஞ்சம் வயசாக வயசாக அதுக்கு அதிகமாகும். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வயசாச்சுன்னா எங்க தனக்கு இன்னொருத்தன் போட்டியா வந்துட்டான்னா, இவன் பாரு நம்ம பிஇ படிச்சிருக்கோம், அவன் பிஇ எம்பிஏ படிச்சிருக்கான், இவன் நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிட்டான், நம்மளுடைய பிளேஸ் அவன் ரீப்ளேஸ் பண்ணிடுவான். அதை நம்ம விடக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்க்கணும். நினைக்கிறோமா இல்லையா? இன்னும் பல பேருக்கு ஐம்பத்தெட்டு வயசானாலும் எக்ஸ்டென்ஷன் வராதா, ஒரு வருஷம் வந்தா ரெண்டாவது வருஷம் வராதா, அந்த இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம். விடுவதற்கு மனசே இல்லை. நடக்கிறதா இல்லையா? இப்போது நாம் பல விஷயங்களை பிடித்து கொண்டிருக்கோம். ஆனால் ஒண்ணுமே இல்லை சுவாமி, அதில் விஷயமே இல்லைன்னு நம்ம உணர்வதே இல்லை. அதை போன்று நீங்க முதல்ல வஸ்திரத்தை பிடிச்சுட்டு இருந்தேன் இல்லையா நான் கேட்கிற போது, அதனால இப்பொழுது அந்த வஸ்திரத்தை நான் கவர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு நீ அவளுடைய வஸ்திரத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தாய் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அந்த சிங்கார ரசம் என்னங்கிறத அவளுக்கு நீ காட்டினாய் அல்லவா. அவர்கள் எதையெல்லாம் துறக்க வேண்டும் அனைத்தையும், இங்க உலகத்துல ஒண்ணுமே கிடையாது, இது எல்லாமே உன்னுடையது என்பதை நீ உணர வைத்தாய் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்தில். அடுத்த கந்தலித கர்மலோஷம் கர்மலேஷம் குந்தம் ருத்து ஸ்மேர வக்திரபோத வக்திரபாதோஜம் நந்தசுத துவாம் த்ரிஜகத் சுந்தர உபூஹ்யம் நந்திதா பாலா. ஏ நந்திதா பாலா, நந்தசுரக, நந்தனுடைய குமாரனே, இந்த சரீரத்தில் சோ தோன்றிய வியர்வைகள், இந்த வியர்வை என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன அப்படி அரும்பு மாதிரி முல்லைப்பூ அரும்பு இருக்கிற மாதிரி பூத்து. எதனால சுவாமி வியர்வை நமக்கு வர்றது? ஒண்ணு, நமக்கு பயம் இருந்தா வியர்வை வரும் இல்லையா? பயத்தினுடைய வெளிப்பாடாக வியர்வை வரும். அல்லது ரொம்ப அதீதமா நம்ம மனசு சந்தோஷப்பட்டது அப்படின்னா எப்படி நமக்கு கண்களிலிருந்து நீர் வர்றதை நாம கவனிக்கலாம். நம்ம சோகமா இருக்கும்போது கண்களிலிருந்து நீர் இந்த மூக்கின் வழியாக வரும். நம்முடைய சந்தோஷமா இருக்கிற போது இரு காதுகள் இடையே வரக்கூடிய அந்த இடத்திலிருந்து கண்களுடைய நீர் வரும். இப்படியாக ரெண்டு சமயம் வரக்கூடியது. அதே மாதிரி நமக்கு வியர்வையும் வரக்கூடும். ஆனால் கிருஷ்ணா நீ இப்ப அவளை ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அதனால அந்த பெண்கள் ஆனந்தம் அடைஞ்சிருக்கா, அதனால அவர்களுடைய முத்து போல வியர்வை வருது அப்படின்னு சாதிக்கிறார். இந்த முத்து போல வியர்வை எப்படி வர்றது? சாதாரண நேரத்துல இருந்து வியர்வை வருமா? நீங்க பார்த்திருப்பேள், அக்னி கீழே அக்னியை மூட்டினோம்னா வெளியில அப்படி முத்து பாரி வியர்வை இருக்குமா? அதை தான் பாகவதம் சொல்றது. சிஞ்சாங்க நஸ்துவத் அதரா அமிர்த பூரகேன ஹாசா அவலோக கல கீதஜ ஹிருதய ஹிருத ஹிருத்சய அக்னிம் நோ சேத் வயம் விரகஜ அக்னி உபயுக்த தேகதா தேகா தியானேன யாம பதயோஹ பதவீம் சகேதே. அதாவது உள்ளுக்குள்ள நீ இக்னைட், அதாவது நெருப்பை பற்ற வைத்து விட்டாய், அதனால் வெளியிலே எங்களுக்கு வியர்வை வருகிறது. அது என்ன இக்னைட்? நம்ம இவ்வளோ காலமா காத்துண்டே இருந்தோம் கிருஷ்ணா, உன்னுடைய ஆலிங்கனம் எங்களுக்கு வேணும். நாங்க காலாகாலமா வேண்டுவதெல்லாம் அதுதான், அதை எங்களிடம் பற்ற வைத்து விட்டாய். அதாவது என்ன, அந்த எண்ணத்தை எங்களுக்கு ஊற்றி விட்டாய், அது வெளிப்படுகிறது. அதனுடைய வெளிப்பாடாக நாங்கள் பரிசுத்தமாகிவிட்டோம், பியூர் ஆயிட்டோம். அந்த அதாவது எந்த சமயத்துல பியூர் இருக்கு? அக்னி தான் ஒன்னே ஒன்று தான் பியூரிட்டிக்கு உதாரணமாக திகழக்கூடியது. பியூரிட்டி அப்படின்னா அது அக்னி தான். அக்னியின் சந்தர்ப்பத்தில் தான் பியூரிஃபை ஆகுது எல்லாமே. அதனால தான் நம்ம சீதையை அக்னியில இறங்க சொல்றதும், திரௌபதியை அக்னியிலேருந்து வெளியில வந்ததும், மற்ற இடத்துல அக்னிகளை போட்டு ஹோமம் பண்றதும் ஒரு பியூரிஃபிகேஷனுக்காக. அந்த அக்னி உள்ளுக்குள்ள இக்னைட் பண்ணிட்டு அதனால நாங்க பியூரிஃபை ஆயிட்டோம் கிருஷ்ணா. முல்லைப்பூ போன்ற அந்த சின்ன சின்ன அரும்புகளான வியர்வைகள் எங்களுக்கு வருகிறது. நீ எப்படிப்பட்டவன்? திரிலோக சுந்தரன், ஏழு ஏழு உலகத்திற்கும் நாயகன். அப்படிப்பட்ட நீ அல்லவோ அவர்களை ஆட்கொண்டு விட்டாய் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அப்பெண்களை ஆனந்தமடைய வைத்தாய், பாலாக நந்திதாக, அவர்களை ஆனந்தமடைய செய்தாய். ஒரு மனுஷனுக்கு ஆனந்தம் எப்போ வரும்? சிற்றின்பம் பேரின்பம்னு சொல்ற அந்த பேரின்பத்தை அடையும் போது கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம் அவர்களுக்கு தற்போது கொடுத்து விட்டாய் கிருஷ்ணா. எப்படிப்பட்டவன் நீ? அது எந்த விதமான ஆனந்தம், அது எந்த விதமான ரசம், எந்த விதமான விசித்திரம் அவர்களுக்குள்ளே இருந்தது, அது என்ன சிங்கார ரசம்ங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார்.
விரகேஷ்வங்காரமய ஸ்ருங்காரமய ச சங்கமேஹித்வம் நிதராம் அங்கராமய தத்ர புனக சங்கமே அபிசித்திரமிதம். அதாவது தாங்கள் தீக்கனல் போர் ஒரு இக்னைட்டை ரெடி பண்ணிட்டேள், ஆனால் அது எப்படிப்பட்டதா இருந்தது? தாங்களே ஒரு சிங்கார ரூபியாக இருக்கிறீர். இது பிரசித்தம். தாங்கள் உன் தாங்களால் உண்டாக்கப்பட்டதுதான் சிங்கார ரசம். அப்போ அப்படின்னா நீ யாரு? அந்த சிங்கார ரசத்தை உண்டாக்கக்கூடியவன் அல்லவோ நீ? எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா, ஒரு பக்கம் மன்மதன் சிங்கார ரசத்தை கொடுக்கிறான், வேறு ஒரு மற்றவர்கள் கொடுக்கிறார்கள். இல்லை கிருஷ்ணா, நீதான் அந்த ரசத்தை உற்பத்தி செய்கிறாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைத்துமே உன்னிடமிருந்து உண்டாகின்றது. தன்னுளே திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற நீர்மை போல் உன்னிடத்திலிருந்து வெளிப்படுகிறது, உன்னுள்ளேயே அடங்கிவிடுகிறது. இவை அனைத்தும் அனைத்து விதமான ரசங்களும் உன்னிடந்து வந்தது, அவை அனைத்தும் உன்னிலே அடையப் போகிறது. இவர்கள் எல்லோரும், இந்த கோபிகள் எல்லோரும் ஒரு காலத்தில் உன்னிடமிருந்து வந்தவர்கள். அந்த மோட்சத்திலிருந்து திரும்பவும் மோட்சத்தை அடைந்து உன்னை அடைந்து உன்னை நினைத்து பலவிதமான பக்திகளை செய்து சரணாகதி செய்து உன்னை அடைவதற்காக காத்து கொண்டிருப்பவர்களை நீ சிங்கார ரசத்தை செலுத்தி கட்டி தழுவி அவர்களை ஆனந்தம் அடையச் செய்பவன் அல்லவா? இந்த ராசக்கிரீடையில் இது அல்லவோ பிரசித்தம். கே கிருஷ்ணா, நீ அல்லவோ அவர்களை ஆனந்தப்படுத்துகிறாய். அதாவது இவருக்கு தாங்கலை, இங்க இருக்கிற பட்டத்திரிக்கு ஏன் தாங்கலை அப்படின்னா இவர் உள்ளுக்குள்ள இருக்கு. இவருக்கு எப்போ நம்மளுடைய வியாதி தீரும், எப்போ நாம பெருமாளை போய் சேருவோம், ரெண்டு தான் விஷயம் அவருக்கு. ஒன்று, நாம செய்த கர்மாவினால் வந்த வினை, இது நாமளே ஏற்றுக்கொண்டது, அடுத்தவர் தரவில்லை. இந்த ஏற்றுக்கொண்ட வினையானது கிருஷ்ணா எனக்கு எப்போ போகும், இந்த ஏற்றுக்கொண்ட வினையானது போயிடுத்து அப்படின்னா எனக்கு நன்ன தெரியும், I can reach you, நான் உன்னை வந்து அடைய முடியும். அது எப்போ நடக்கும்? இந்த இரண்டும் எப்போ நடக்கும்? அதைத்தான் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார். ராதாதுங்க பயோதர சாதுபரீர் ரம்பலோலு பமாத் ஆத்மானம் ஆராதையே பவந்தம் பவன புராதீஷ சமய சகலகதானாது. அதாவது ராதை கட்டிக்கொள்ளும் இருக்கக்கூடிய ராதை ராதா நாயகனாக விளங்கக்கூடிய நீ, ராதையின் ஆலிங்கனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீ, அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோபியர்களுடைய ஆசைகளையும் ஏற்றுக்கொண்ட நீ அவர்களை ஏற்றுக்கொண்டாய் என்று நம்பக்கூடிய நான் உன்னை ஆராதிக்கிறேன். தங்களை நான் பவந்தம் ஆராதையே, தங்களை நான் ஆராதிக்கிறேன். எதுக்காக? ஹே குருவாயூரப்பா பவனபுரீஷா, ஹே குருவாயூரப்பா, எனது சகல கதானி, என்னுடைய வியாதிகள், சகல விதமான வியாதிகளையும் நீ நீக்க வேண்டும். நீ நீக்கி என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சாத்விக தியாகம் பண்றார் இவர். கடைசியில சொல்றாரு ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்றாருல பக்தியில நம்ம பிரபத்தின்னு சொல்றோம். எல்லாத்தையும் அதே வார்த்தைகளை சொல்லக்கூடியதுதான். பிரபத்தி என்பதும் ஆத்ம நிவேதனம் என்பதும் சாத்விக தியாகம் என்பதும் எல்லாம் ஒவ்வொரு விதத்துல அந்த பதங்கள் தான் வேறுபடுகின்றன. ஆனால் என்னுடைய தன்மை வேறுபடுவதில்லை. இதை அனைத்தையும் நீ ஏற்றுக்கொண்டு எப்படி சிங்கார ரசத்தை காட்டி அந்த கோபிகைகளை நீ ஏற்றுக்கொண்டாயோ, உன்னிடம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரவழைத்து அவர்களை ஏற்றுக்கொண்டது போல் என்னுடைய வியாதிகளையும் எங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கி எங்களையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு பலஸ்ருதியோட இந்த தசகத்தை முடிக்கிறார். அடுத்தது பகவானுடைய மறைவும் மறு தோற்றம். ராசக்கிரீடையில மறைந்து மறைந்து விளையாடுதல். பகவானை அதாவது ஏற்றுக்கொண்டுட்டார்னு தெரிஞ்சுடுத்து அப்படியே ஆனாலும் உடனே அவர்களுக்கு அந்த கர்மா என்ன பண்றது, எப்படி அவன் மறைகிறான், எப்படி விளையாடுகிறான், பகவானுடைய விளையாட்டு எப்படி எப்படியெல்லாம் இருக்குங்கிறத அடுத்த தசகத்துல பார்ப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.